பாஜக மற்றும் அதிமுகவின் வாக்குகளை குறிவைத்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் பெரியாரை விமர்சித்து வருவதாக சீமானை விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சித்துள்ளார். சென்னை புளியந்தோப்பில் நடைபெற்ற பழனிபாபாவின் 28வது ஆண்டு நினைவு நாள் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று அவர் பேசினார். பாஜக சனாதனத்தை விமர்சிக்காமல் திராவிட அரசியலை, பெரியார் அரசியலை விமர்சிப்பது ஆபத்தானது என்றார்.
பிஜேபி பேசுவதை நாம் பேசினால் பிஜேபிக்கு ஆதரவாக இருப்பவர்கள் எல்லாம் நமக்கு ஓட்டு போடுவார்கள் என்று கணக்கு போட்டு பெரியாரை விமர்சிக்கிறார்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியிலே. இன்றைக்கு சனாதனத்தை விமர்சிக்காமல், பிஜேபியை எதிர்க்காமல், RSS எதிர்க்காமல், திராவிட அரசியலை, பெரியார் அரசியலை விமர்சிப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இது ஆபத்தானது என்கிற அச்சத்தை
நீங்க இனிமேல் கரண்ட் பில்ல கட்ட வேண்டாம். அதுக்கு தான் சூரியகர் திட்டம் இருக்கு. அந்த திட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃபிரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
ஏற்படுத்துகிறது.
தன்னுடைய அரசியல் பேராபத்துதான் என்று திருமாவளவனின் கருத்துக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பதிலடி கொடுத்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமியை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய சீமான், தன்னுடைய அரசியல் திராவிடம் பேசுபவர்களுக்கு ஆபத்தானது என்பதை பிரபாகரன் மற்றும் பழனி பாபா மீது உறுதியிட்டு சொல்வதாக கூறினார்.
எங்க அண்ணன் நான் பெரிதும் மதிக்கிற, நான் ரொம்ப நேசிக்கிறேன் எங்க அண்ணன் திருமாவளவன் சொன்னதா என்கிட்ட சொல்றாங்க. சீமான் தமிழ்நாட்டுக்கு பேராபத்தான அரசியலை முன்னெடுக்கிறார் என்று. அதை நான் அப்படியே என் அண்ணன் பழனிபாபா அவர்களுடைய நினைவு தினத்திலே ஏற்கிறேன். நான் உண்மையிலேயே பேராபத்தான அரசியலை முன்னெடுக்கிறேன். திராவிட திருவாளர்களுக்கு பேராபத்தான அரசியலை இதுவரை என் நாட்டை என் மக்களை ஏமாற்றி சுரண்டி கொளுத்த திராவிட திருடர்களுக்கான பேராபத்தான அரசியலை முன்னெடுக்கிறேன் என்பதில் என் தலைவனிலும் என் அண்ணன் பழனிபாபா மேலும் உறுதியிட்டு சொல்கிறேன். என் அரசியல் ஆபத்தானது திருட்டு திராவிடர்களுக்கு.